ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. மகாபாரதம் பகுதி 16. அப்போது காந்தாரியின் வயிற்றில் இருந்த கரு மொத்தமாக கீழே விழுந்து இரத்தம் பெருகியது. காந்தாரி வலியாலும் துக்கத்தாலும் கதறினாள். அவசரப்பட்டு வயிற்றில் அடித்ததற்காக அவள் மனம் பட்டபாடு கொஞ்ச நஞ்சமல்ல. வியாசர் அவளை தேற்றினார். காந்தாரி, கவலை கொள்ளாதே. நீ சாதாரணமானவளா? கணவனுக்கு கண் இல்லை என்பதற்காக உன் கண்ணை கட்டிக்கொண்ட கற்புக்கரசியல்லவா? அந்த கற்பின் வலிமை இந்த கர்ப்பத்தை காப்பாற்றும் என்றவர் கீழே விழுந்த கருவை துண்டு துண்டாக வெட்டினார். 100 துண்டுகள் இருந்தன. வெட்டியது போக ஒரு துண்டு மீதி வந்தது. காந்தாரி, நெய் நிரம்பிய 100 கும்பங்களை எடுத்து வா என்றார். காந்தாரி அதற்கான உத்தரவை பிறப்பிக்கவே தோழி பெண்கள் கும்பங்களை எடுத்து வந்தனர். அவற்றில் துண்டுகள் ஒவ்வொன்றையும் போட்டார் வியாசர். தனியாக இருந்த ஒரு துண்டை ஒரு பானையில் போட்டுவிட்டார். காந்தாரி, இவற்றை நீ பத்திரமாக பாதுகாத்து வா. இவை ஒவ்வொன்றும் வளர்ந்து ஒவ்வொரு குமாரனை உனக்கு தரும். ஆஸ்திக்கு எத்தனை ஆண்கள் பிறந்தாலும் ஆசைக்கு ஒரு பெண் வேண்டுமல்லவா? அந்த பானையில் உள்ள கரு பெண்ணாய் பிறக்கும் என சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். கருக்கள் வளர்ந்தன. முதல் கும்பத்திலிருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அவன்தான் துரியோதனன். அவன் பிறந்த போது மங்கள முரசு முழங்கிக் கொண்டிருந்தது. அதே நேரம் எங்கிருந்தோ பல நரிகள் ஒன்று சேர்ந்து ஊளையிட மங்கள சத்தம் அடங்கிவிட்டது. கெட்ட நேரத்திற்கு அது அறிகுறியாக இருந்தது. துரியோதனன் பிறந்த விவரமும் அவனை தொடர்ந்து காந்தாரிக்கு 100 குழந்தைகள் பிறக்க இருக்கும் விவரமும் பாண்டுவை எட்டியது. ஆஹா, என் அண்ணியாருக்கு 100 குழந்தைகள் பிறக்கப் போகிறதாம். எனக்கு ஒரு குழந்தைதான் இருக்கிறது. குந்தி, மீண்டும் தேவர்களை நினை. அந்த 100 பேருக்கும் சமமான வலிமையுள்ள குமாரனை பெறு என்றான் பாண்டு. கணவனின் சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்த குந்தி வாயு பகவானுக்குரிய மந்திரத்தை சொன்னாள். வாயு வந்தான். இருவரும் கூடி கலந்தனர். கர்ப்பமானாள் குந்தி. ஒரு நாள் நடுப்பகலில் நல்ல முகூர்த்த வேளையில் ஒரு குழந்தை பிறந்தது. அவன் பிறந்த வேளை நல்வேளையாக அமைந்ததால் யாக குண்டங்களில் அக்னி வலப்பக்கமாக எரிந்தது. கும்பாபிஷேகம் நடக்கும்போது யாக குண்டங்களில் அக்னி வலப்புறமாக எரிந்தால் அந்த ஊருக்கு நல்லது. அந்த குழந்தைதான் பீமன். பாண்டுவுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. இங்கே இப்படி இருக்க காந்தாரியின் அரண்மனையில் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கி வழிந்தது. அங்கே கிரகங்கள் மோசமாக இருந்த நிலையில் கொடுமையின் ஒட்டுமொத்த வடிவான துச்சாதனன் பிறந்தான். இவனைத் தொடர்ந்து வரிசையாக நாளொன்றுக்கு ஒரு குழந்தை வீதம் பிறக்க குழந்தைகளின் அழுகுரலால் அந்த அரண்மனை சிரித்தது. ஹஸ்தினாபுரத்து மக்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தனர்.
ஆனால் மேகக்கூட்டங்கள் இந்த பூமிக்கு வந்துள்ள அபசகுனத்தை அறிவிக்க இரத்த மழை பொழிந்தன. பிறந்த குழந்தைகளுக்கு திருதராஷ்டிரன் பெயர் சூட்டினான். துரியோதனன், துச்சாதனன், யுயுத்சு, துச்சகன், துச்சலன், துர்முகன், விளிஞ்சதி, விகர்ணன், சலசந்தன், சுலோச்சனன், விந்தன், அதிவிந்தன், துர்தர்ஷன், சுவாகு, துர்ப்பிரதுஷணன், துர்மர்ஷணன், துர்முகன், துர்கர்ணன், கர்ணன், துரியோதனாதிகளில் ஒருவனுக்கு இப்பெயர் உண்டு. சித்திரன், உபசித்திரன், சித்ராகன், சாரு, சித்ராங்கதன், துர்மதன், துர்ப்பிரகாசன், விவுஸ்து, விகடன், சமன், ஊர்ணநாபன், பத்மநாபன், நந்தன், உபநந்தன், சேனாதிபதி, சுடேனன், கண்டோதரன், மகோதரன், சித்திரவாகு, சித்திரவர்மா, சுவர்மா, துருவிரோசனன், அயோவாகு, மகாவாகு, சித்திரயாசன், சுகுண்டலன், வீமவேகன், வீமபாலன், பாலகன், வீம விக்கிரமன், உத்ராயுதன் இப்படி 50 பேருக்கு பெயர் சூட்டப்பட்டது. அடுத்து பிறந்த 50 பேர்களுக்கு வீமசரன், கனகாயு, திரியாசுதன், திருஷவர்மா, திருஷகத்ரன், சோமகீர்த்தி, அனூதரன், சராசந்தன், திருஷசந்தன், சத்யகந்தன், சுகச்சிரவாகு, உக்ரச்சிரவா, உக்ரசேனன், சேனானி, மகமூர்த்தி, அபராஜிதன், பண்டிதகன், விசாலசகன், துராதரன், திருஷகத்தன், சுகத்தன், வாதவேகன், ஸ்வர்ச்சனன், ஆதித்யகேது, வெகுவாதி, நாகதத்தன், அனுயாயி, நிஷல்கி, கவசி, தண்டி, தண்டரதன், தனுக்ரகன், உக்ரன், பீமரதன், வீரன், வீரவாகு, அலோலுபன், அபயன், ரௌத்ரகம்மன், திருதர்ஷன், அனாசிஷ்யன், குண்டபேதன், விராவி, தீர்க்கலோச்சனன், தீர்க்கவாகு, மகாவாகு, வியூகுடவாகு, கனகரந்தனன், குண்டசித்து, சித்திரகன் என்ற பெயர் வைக்கப்பட்டது. பானையிலிருந்து பிறந்த பெண் குழந்தைக்கு துச்சலை என்று பெயர் சூட்டினார். உலகத்திலேயே 100 அண்ணன்மாரை பெற்ற பாக்கியவதியாக அவள் வளர்ந்தாள். பாண்டுவுக்கு வயிற்றெரிச்சல் தாங்க முடியவில்லை. குந்தி, என் அண்ணி மிக மிக மகிழ்ச்சியுடன் இருக்கிறாளாம். 100 பிள்ளை பெற்றுவிட்டதால் கர்வம். எனக்கு இன்னொரு குழந்தை வேண்டும். உனக்கு பிடித்த இன்னொரு தேவனை கூப்பிடு என்றாள். பொறாமை மனிதனை அழிக்கிறது. பாண்டு நல்லவன் என்றாலும் பிறர் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் என்றால் அவனால் பொறுக்க முடியவில்லை. இந்த பொறாமை தீ அவனது குழந்தைகளை என்ன பாடுபடுத்தப் போகிறது என்பதையும் அவன் உணரவில்லை. குந்தியோ கணவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டும் அக்கால தர்ம முறைப்படியும் தேவர்கள் மூலமாக குழந்தைகளை பெற்றுக்கொண்டே இருந்தாள். இப்போது அவள் தேவர் தலைவன் இந்திரனை அழைத்தாள். இந்திரன் வந்தான். குந்தியோடு கூடினான். கர்ப்பவதியான குந்தி ஒரு பங்குனி உத்திர நாளில் குழந்தையை பெற்றெடுத்தான். வெற்றிக்கென்றே பிறந்தான் விஜயன் என்னும் அர்ஜுனன். நாளைக்கு என்ன நடக்கும்னு பார்க்கலாம். ஆனால் எத்தனை பேருங்க பார்த்தீங்களா? ஒரு பேர் கூட, இத்தனை பேரை சொன்னனே, ஒரு பேர் கூட ஞாபகம் இல்லை. முக்கியமானவங்க துரியோதனன், துச்சாதனன், அப்புறம் வந்து ஒரு 2-3 பேர் மட்டும்தான் மனசுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. சரி, பார்ப்போம் என்னென்னலாம் நடக்குது. நாமளும் தான் பார்ப்போமே. சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இப்படி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து மகாபாரதத்தில் விஜய் டிவியில் பார்த்தோம். இருந்தாலும் இந்த படித்து கேட்கும்போது அது உண்மையான ரீசன் வந்து நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது இல்லைங்களா சாய்ராம்? அதனால் நீங்களும் கேளுங்க, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். இதில் வந்து நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்கள் மகாபாரதத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரலாம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.